கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை உத்தமமாய் பின்பற்றுகிறவன் என்கிற தலைப்பிலே உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் மாத்திரம் அதை காண்பான். அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் நான் அவன் மிதித்து வந்த தேசத்தை அவனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் என்றும் ஆணையிட்டார். உத்தமமாய் பின்பற்றி வந்தபடியால் என்று கூறுகிறார். காலேப்பும் யோசுவாவும் அப்படி என்ன உத்தமத்தை காட்டினார்கள்? வேதம் சொல்லுகிறது, அவர்களுடைய விசுவாசமே உத்தம குணம். விசுவாசம்தான் உத்தமமா என்று கேட்கலாம். ஆம், விசுவாசம்தான் உத்தமம். ஒன்று தீமோத்தேயு ஒன்று இரண்டிலே பார்க்கிறோம், விசுவாசத்தில் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதுகிறதாவது என்று பவுல் சொல்லுகிறார். ஒரு மனிதன் ஆழமாய் அவர் மேல் விசுவாசிப்பான் என்றால், விசுவாசமாய் இருப்பான் என்றால், அதுதான் தேவன் அவனிடத்தில் எதிர்பார்க்கும் உத்தம குணம். இந்த உத்தம குணத்தை தான் காலேப்பிடமும் யோசுவாவிடமும் தேவன் பார்த்தார். ஆமென். அந்த உத்தம குணம் என்ன என்பதையும் எண்ணாகமம் புஸ்தகத்தில் விளக்கி எழுதி வைத்திருக்கிறார். எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை நாம் பார்ப்போமே ஆனால், என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும். பார்த்தீர்களா, அவர்கள் வேறே ஆவியை உடையவர்கள் என்று தேவன் சாட்சி கொடுக்கிறார். அந்த ஆவி என்ன ஆவி என்று பவுல் எழுதுகிறார் தெரியுமா? இரண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். அன்புக்குரியவர்களே, தேவன் உங்களிடத்தில் எதிர்பார்க்கும் உத்தம குணம் அவர் மேல் வைக்கும் ஆழமான விசுவாசம் மட்டுமே. அதுவே உத்தம குணம். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.